அனைவருக்கும் வணக்கம். ஸோ காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பழக்கம் எப்பயுமே இருக்கணும். என்ன நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணி அதை கண்டிப்பாக அட்டன் பண்ணிடணும். ஸோ இந்த ரெண்டு விஷயம் கண்டிப்பாக பண்ணணும். ஸோ எல்லா எக்ஸாமுக்குமே அப்ளை பண்ணி பழகணும். ஸோ நம்ம ஒரு எக்ஸாம் நோக்கி படித்தாலும் ஸோ எல்லா எக்ஸாமுக்கும் அப்ளை பண்ணுற பழக்கத்தை உண்டு பண்ணிக்கோங்க. அதன் அடிப்படையில் நம்ம வார வாரம் வந்து பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு செய்திகள் பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ அதன் அடிப்படையில் இந்த வாரத்தில் என்னென்ன கரண்ட் நோட்டிஃபிகேஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன். இதில் உங்களுக்கு எதெல்லாம் எலிஜிபிலிட்டி இருக்கோ அதெல்லாம் கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய ஆயுர்வேத அறிவியல் ஆராய்ச்சி கவுன்சிலில் வந்து பார்த்தீங்கன்னா 394 பணியிடங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியாக இருக்குது. ஸோ அதில் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எம்டிஎஸ்க்கு 107, கிளர்க்குக்கு 76, அடுத்து ஸ்டெனோகிராஃபருக்கு 24, ஃபார்மசிஸ்ட்டுக்கு 12, லேப் டெக்னாலஜிஸ்ட்டுக்கு 15, நர்ஸுக்கு வந்து ஒரு 14, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆயுர்வேத ஆராய்ச்சி அதிகாரிக்கு ஒரு 15, ஆராய்ச்சி உதவியாளருக்கு ஒரு 14, ஆய்வக உதவியாளருக்கு ஒரு 9. ஸோ ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா 394 பணியிடங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வெளியாக இருக்குது. இதற்கான கல்வி தகுதி வந்து பார்த்தீங்கன்னா பிரிவு வாரியாக மாறுபடும். நீங்கள் என்னென்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்தந்த போஸ்ட்டுக்கு ஏற்ற உங்களுக்கு வந்து கல்வி தகுதி இருக்கும். இதற்கான தேர்ச்சி முறை அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப உங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாம் இருக்கும், ஸ்கில் எக்ஸாம் இருக்கும், அதுக்கப்புறம் இன்டர்வியூ இருக்கும். ஸோ இதற்கப்புறம் உங்களுக்கு பணியிடம் ஒதுக்கப்படும். ஸோ இதற்கு விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி 31/8/2025. இது குறித்த மேலும் விவரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ccras.nic.in நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அடுத்ததாக ஐபிபிஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பல்க் வேகன்சிஸ் போட்டிருக்கிறாங்க பேங்கிங் செக்டாரில். ஸோ 10,277 பணியிடங்களுக்கான கிளர்க்குக்கான போஸ்ட் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்துக்கு 1315 பணியிடங்களும், மகாராஷ்டிராவுக்கு 1117 பணியிடங்களும், கர்நாடகாவுக்கு 1170, தமிழ்நாடு நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 894, குஜராத்துக்கு 753, மத்திய பிரதேசத்துக்கு 601, மேற்கு வங்கத்துக்கு 540, ஆந்திராவுக்கு 367, கேரளா பொறுத்த மட்டும் 330, ராஜஸ்தானை பொறுத்த மட்டும் 328. சரிங்களா? ஸோ ஒவ்வொரு மாநில வாரியாக நமக்கு பணியிடங்கள் கொடுத்துருக்குறாங்க, நல்ல வேக்கன்சிஸு. இதற்கு நீங்கள் வந்து ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருந்தாலே போதும். எனி டிகிரி முடிச்சிருந்தா நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதற்கான தேர்ச்சி முறை அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ப்ரிலிமினரி எக்ஸாம் இருக்கும், மெயின் எக்ஸாம் இருக்கும். ஸோ அதுக்கடுத்து உங்களுக்கு வந்து பணியிடம் வந்து கொடுப்பாங்க. ஸோ இதுக்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி 21/8/2025. ஸோ இதை பற்றின மேலும் விவரங்களுக்கு ibbs.in நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அடுத்ததாக பரோடா வங்கியில் ஒப்பந்த பணி வந்து போட்டிருக்கிறாங்க. மொத்த காலி பணியிடங்கள் 330. MSME, risk management, digital போன்ற பணியிடங்களுக்கு வந்து இந்த இது போட்டிருக்கிறாங்க. இதற்கான கல்வி தகுதி அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப பிஇ, பிடெக், MBA பட்டப்படிப்பு முடித்தவங்க துறை வாரியாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். தேர்ச்சி முறை அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப சான்றிதழ் சரிபார்ப்பு இருக்கும். அதற்கு அடுத்தபடியாக உங்களுக்கு இன்டர்வியூ வச்சு உங்களுக்கு வந்து இதற்கான ஜாப்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இதற்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி 19/8/2025. இதை பற்றின மேலும் விவரங்களுக்கு bankofbaroda.in நீங்கள் வந்து பார்த்துக்கலாம்.
அடுத்து Rail India Technical Economic Service நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பந்த பணியை வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ மொத்த காலி பணியிடங்கள் 58 இருக்குது. சீனியர் டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டுக்கு ஒரு 30, அடுத்து வந்து ரெசிடென்ட் இன்ஜினியருக்கு ஒரு 9, டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டுக்கு ஒரு 19. ஸோ ஒட்டுமொத்தம் 58 பணியிடங்கள். இதற்கு கல்வி தகுதி டிப்ளமோ முடிச்சிருக்கணும். இதற்கான தேர்ச்சி முறை அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப எழுத்து தேர்வு, சான்றிதழ் சரிபார்ப்பு இருக்கும். இதற்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி 23/8/2025க்கு நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். இதை பற்றின மேலும் விவரங்களுக்கு rides.comல நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அடுத்த போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தேசிய அறிவியல் மையம், அதாவது NSCயில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 24 பணியிடங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. டெக்னீஷியனுக்கு ஒரு 18, உதவியாளருக்கு ஒரு 3, ஆர்டிஸ்ட்டுக்கு ஒரு 3. ஸோ ஒட்டுமொத்தமாக 24 பணியிடங்கள் வந்து போட்டிருக்கிறாங்க. இதற்கான கல்வி தகுதி 10ஆம் வகுப்பு, ITI, diploma, BSc முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இதற்கான தேர்வு முறை அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப எழுத்து தேர்வு இருக்கும், ஸ்கில் தேர்வு இருக்கும். இதற்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி 30/8/2025. இதை பற்றின மேலும் விவரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா nscd.government.in நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ அடுத்தபடியாக நெய்வேலி நிலக்கரி நிறுவனம் NLC, Neyveli lignite corporation வந்து பார்த்தீங்கன்னா அப்ரண்டிஸ் பணியிடங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்திருக்குது. மொத்தம் 45 பணியிடங்கள். ஸோ மெடிக்கல் லேப் டெக்னீஷியனுக்கு ஒரு 25, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கன்வேயர் பெல்ட் வல்கனைசருக்கு ஒரு 20. ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 45 பணியிடங்கள். இதற்கான கல்வி தகுதி அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப +2 லேப் டெக்னீஷியன் பணிக்கு உயிரியல், தாவரியல், விலங்கியல் வந்து முடிச்சிருக்கிறவங்க, அந்த துறையில் படிச்சிருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதற்கான தேர்ச்சி முறை ஒன்லி சான்றிதழ் சரிபார்ப்பு மட்டும் தான் இருக்க போது. இதற்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி 14/8/2025. nlcindia.in நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து கோவா கப்பல் கட்டுத்தளம் GSL தற்காலிக பணியிடங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் இருக்குது. 102 பணியிடங்கள். ஸோ டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டுக்கு 40, ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு 17, ஃபிட்டருக்கு ஒரு 14, வெல்டர் ஒரு 8, பெயிண்டர் ஒரு 8, ஜூனியர் சூப்பர்வைசருக்கு ஒரு 3. ஸோ உட்பட்ட பல பணியிடங்கள் வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி வந்து ITI, diploma, degree, CA முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இதற்கான தேர்ச்சி முறை அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப எழுத்து தேர்வு, சான்றிதழ் சரிபார்ப்பு, ஸ்கில் தேர்வு இருக்கும். ஸோ இதற்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி 11/8/2025. இதை பற்றின மேலும் விவரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா goashipyards.in நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ அடுத்ததாக ஓரியண்டல் இன்சூரன்ஸ் நிறுவனம் OICL 500 பணியிடங்கள். ஸோ அசிஸ்டன்ட் பிரிவில் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து ஒவ்வொரு மாநில வாரியாக டெல்லிக்கு 66, மகாராஷ்டிராவுக்கு 64, கர்நாடகாவுக்கு 47, தமிழகத்துக்கு 37, கேரளா 37, ராஜஸ்தான் 27, ஆந்திரா 26 உட்பட பல மாநிலங்களோட வேகன்சிஸ் வந்து இருக்குது. இதற்கு கல்வி தகுதி ஏதாவது ஒரு பட்டப்படிப்பு, தாய்மொழியை வாசிக்கவும் எழுதவும் தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் என்ன ஸ்டேட் வந்து அப்ளை பண்ணுறீங்களோ அதுக்கேற்றாப்புல. தேர்ச்சி முறை வந்து 2 கட்ட எழுத்து தேர்வு இருக்க போது. விண்ணப்பிக்க கடைசி தேதி 17/8/2025. இதை பற்றின மேலும் விவரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா orientalinsurance.org.in apply பண்ணிக்கலாம். அடுத்ததாக தேசிய காசநோய் ஆராய்ச்சி நிறுவனம் NIRTயில் வந்து பார்த்தீங்கன்னா 16 பணியிடங்கள், அசிஸ்டண்ட்டுக்கு ஒரு 5, கிளர்க்குக்கு ஒரு 11. இதற்கான கல்வி தகுதி வந்து பார்த்தீங்கன்னா +2 ஏதாவது ஒரு பட்டப்படிப்பு முடிச்சிருக்கணும். தேர்ச்சி முறை வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் தேர்வு, ஸ்கில் தேர்வு இருக்கணும். விண்ணப்பிக்க கடைசி தேதி 14/8/2025. இதை பற்றின மேலும் விவரங்களுக்கு icmr.government.in நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ 9 நோட்டிஃபிகேஷன் பார்த்துருக்குறோம். ஸோ இதில் நீங்கள் எதெல்லாம் எலிஜிபிலிட்டி இருக்கோ கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள், கண்டிப்பாக போய் எழுதவும் செய்யுங்க. சரிங்களா? ஸோ ஒவ்வொரு இதையும் கரெக்டாக பார்த்து அதுக்கு உண்டான குவாலிஃபிகேஷன் எதுனா அப்ளை பண்ணுங்கள். ஸோ ஏதாவது ஒரு வகையில் நமக்கு வந்து அந்த ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குது. Thank you.
Suresh IAS academy, வெற்றியின் முகவரி.